வாரண்டி கொடுக்குறோம். ஒன் இயர் வாரண்டி. கம்பெனிக்காரங்க தர்றாங்களோ இல்லையோ, நான் என்னுடைய சைட்ல இருந்து ஒன் இயர் வாரண்டி தர்றேன். ரேட் நல்ல ரேட் தரேன், மெட்டீரியல் நல்லா இருக்கு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு லீடு கிடைக்கும். நீங்க அதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு அதை உங்களால ஷேர் பண்ண முடியும். நம்மளே பாருங்க, தினந்தோறும் நம்ம இரண்டு வீடியோக்கள் போடுறோம். ஸோ இதை நீங்க கண்டினியூஸா வாட்ச் பண்ணும்போது ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷோரூம்ல நீங்க அப்படியே வந்து உள்ள வந்து ஒரு ரவுண்டு விசிட் வர மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். ஏன்னா ஒரு இன்ஃபார்மேட்டிவா, ஒரு எஜுகேட்டிவா இருக்கும். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல் கண்டா இருக்கும். ஸோ நண்பர்களே வாங்க பாருங்க. நண்பர்களே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இது சோலார் லைட்ஸ். இந்த சோலார் லைட்ஸ் பாருங்க, டுவெண்ட்டி வாட்ஸ். இந்த டுவெண்ட்டி வாட்ஸ் லாஸ்ட் ஒரு கன்சைன்மெண்ட் வந்தது. ஸோ வந்த உடனே எல்லாமே செல் அவுட் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா நம்ம கொடுத்த ரேட் வந்து அருமையான rate, just thousand three hundred rupees. இந்த ரேட்டு நல்ல ரேட் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருமே ரெஃபர் பண்ணி இருந்த பீஸ் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, நல்ல quality, the best quality, warranty கொடுக்குறோம். ஒன் இயர் வாரண்டி. கம்பெனிக்காரங்க தர்றாங்களோ இல்லையோ, நான் என்னுடைய சைட்ல இருந்து ஒன் இயர் வாரண்டி தர்றேன். ரேட் நல்ல ரேட் தரேன், மெட்டீரியல் நல்லா இருக்கு. ஸோ நிறைய கஸ்டமர் பாருங்க, இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது, எந்த பிளாட்ஃபார்ம்லயும் பை பண்ண முடியாது, யாரையுமே தர முடியாது. ஸோ நம்மளால மட்டும் ஏன் முடியுது அப்படின்னா, நம்ம டைரக்டா டெல்லியில சப்ளைட்ட இருந்து அப்படியே டைரக்ட் பார்ட்டி யாரோ அவங்கள்ட்ட நம்ம பை பண்றோம். ஸோ கம்பெனிக்கும் எனக்கும் இடையில யாருமே கிடையாது. அதனால பாத்தீங்கன்னா என்னால இந்த ரேட்டுக்கு தர முடியுது, நான் வாரண்டி தரேன். ஸோ நண்பர்களே பாருங்க, ஃபர்ஸ்ட் கன்சைன்மெண்ட் கம்ப்ளீட்டா ஸ்டாக் வந்து நில் ஆயிடுச்சு. அடுத்த கன்சைன்மெண்ட் பாருங்க, இப்பதான் வந்திருக்கு. இன்றைக்கு பாருங்க, ஒரு டூ ஹண்ட்ரட் பீசஸ் கிட்ட வந்திருக்கு. ஸோ நண்பர்களே, இது எதுக்காகனா ஃபர்ஸ்ட் பீஸ் எல்லாருமே ஆளுக்கு ஒன்று ரெண்டு வாங்கி வாங்கி காலி பண்ணிட்டாங்க. இந்த பீஸ் அதுக்கப்புறம் நான் பல்கா இதுக்காக பர்ச்சேஸ் பண்ணனா பாருங்க, ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு ட்ரஸ்ட்ல இருந்து வாங்கினாங்க ஒரு இருபது பீஸ் வந்து. இன்னொரு பாருங்க, ஒரு கோயிலுக்கு கோயிலை சுத்தி ஒரு இருபது பீஸ் கிட்ட போடணும், ஒன் பை ஒன். நல்ல பெரிய கோயில், நிறைய பேர் வந்து வாக் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஏரியாவில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருபது பீஸ், இன்னொரு ட்ரஸ்ட்ல இருந்து ஒரு பதினஞ்சு பீஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆர்டர் கொடுத்தனால அதுக்கப்புறம் ஒரு டூ ஹண்ட்ரட் பீஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம். பாருங்க, இந்த பீசஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து பேக் ஆகுது. இன்னைக்கு டெஸ்பாச் ஒருத்தருக்கு ஒரு டுவெண்ட்டி நம்பர்ஸ், இன்னொருக்கு ஒரு ஃபிஃப்டி நம்பர்ஸ் வந்து இன்னைக்கு டெஸ்பாச் ஆகுது. ஸோ அதனால எல்லாருக்குமே ஒரு வீடியோ நம்ம போட்டுருவோம் அப்படின்னு தூரம் நீங்க பாருங்க, நல்ல குவாலிட்டி இருக்குது. யாரெல்லாம் சோலார் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ பாருங்க, உங்களுக்கு அருமையான ரேட் கொடுக்குறேன். இந்த கம்பெனில பாருங்க, டுவெண்ட்டி வாட்ஸ் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது அறுபது வாட்ஸ். ஸோ எல்லாத்துக்குமே பாருங்க, இது ரிலேட்டட் அப்படியே உங்களுக்கு நல்ல ரேட், அதாவது அருமையான ரேட் இருக்கும். நீங்க கம்பேர் பண்ணுங்க, எந்த கம்பெனி கூட எது கூட வேணாலும் நீங்க கம்பேர் பண்ணுங்க. கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய ரேட் நல்ல ரேட் இருக்கும். நான் வாரண்டி தர்றேன். ஸோ டுவெண்ட்டி வாட்ஸ்ல ஸ்டார்ட் ஆகி அப்படியே வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் வாட்ஸ் வரைக்கும் நீங்க கம்பேர் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பான முறையில் வாங்குங்க, நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, என்னோட ரேட்டு சொல்லிட்டேன், குவாலிட்டி சொல்லிட்டேன், எல்லாமே சொல்லிட்டேன், வாரண்டி கொடுக்குறேன். ஸோ இதே போல் நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்க ஆப்ஷன் திரும்ப திரும்ப போஸ்ட் பண்ண இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.